வேல்மாறல் பாராயணம் சென்னை வடபழனியில் அருள்மிகு சித்தர் அருணகிரிநாதர் அருளிய வேல்மாறல் பாராயணம். சென்னை வடபழனியில் வேல்மாறல் பாராயணம். சென்னை வடபழனியில் வேல்மாறல் பாராயணம். சித்தர் அகத்தியர் குருபூஜை முன்னிட்டு வேல்மாறல் பாராயணம். சென்னை வடபழனியில் வேல்மாறல் பாராயணம். சித்தர் அகத்தியர் குருபூஜை முன்னிட்டு சித்தர் அருணகிரிநாதரின் வேல்மாறல் பாராயணம், உணவு தவம், 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். உங்களுடைய வேண்டுதல்களை வெற்றிலையில் எழுதி 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகத்தில் சமர்ப்பிக்கும் சிறப்பு நிகழ்ச்சி. அனைவரும் வருக வருக.
ஓம் முருகா கேட்ரிங்ஸ். ஓம் முருகா கேட்ரிங்ஸ் இது வந்து வடபழனி கோயில் குளக்கரை. இந்த இடம் வடபழனி கோயில் குளக்கரை. இங்கே தான் அகத்தியர் குரு பூஜை நடைபெறுகிறது. கோயில் வாசல் மெயின் கோபுரத்துலேருந்து இப்படி குளக்கரை வழியாக வர வழி. ஓம் முருகா கேட்ரிங்ஸ்.
ஓம் வணக்கம். அகத்தியர் குரு பூஜை அனைவரும் வருக.
19/12/2024 மார்கழி ஆயில்யம் அடிப்படையில் வடபழனியில் குளக்கரை தெருவில் அருள்மிகு அகத்தியர் குரு பூஜை நடைபெறுகிறது. மற்றும் வேல்மாறல் பாராயணம் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகத்தில் வெற்றிலையில் உங்களுடைய பிரார்த்தனைகள் எழுதி சமர்ப்பிக்கும் சிறப்பு நிகழ்ச்சி. அனைவரும் வருக.
ஓம் முருகா கேட்ரிங்ஸ். ஓம் முருகா கேட்ரிங்ஸ் இது வந்து வடபழனி கோயில் குளக்கரை. இந்த இடம் வடபழனி கோயில் குளக்கரை. இங்கே தான் அகத்தியர் குரு பூஜை நடைபெறுகிறது. கோயில் வாசல் மெயின் கோபுரத்துலேருந்து இப்படி குளக்கரை வழியாக வர வழி. ஓம் முருகா கேட்ரிங்ஸ்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. சித்தர் அகத்தியர் குருபூஜை திருவிழா அழைப்பு. சித்தர் அருணகிரிநாதர் வேல்மாறல் பாராயணம். ஓம் அகத்தியர் திருவடி போற்றி, அகத்தியர் திருவடி போற்றி. 5ஆம் ஆண்டுகளாக சித்தர் அகத்தியர் குரு பூஜை திருவிழா அழைப்பு. இடம் ஓம் முருகா கேட்டரிங்ஸ் அருகில், குளக்கரை தெரு, வடபழனி கோயில் அருகில். நாள் 19/12/2024 வியாழக்கிழமை மாலை 3 மணி முதல் மாலை 6 மணி வரை. உணவு தவம், ஃபுட் ஃபைனான்ஸ் 9382689894, 9382689894. யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி in YouTube Siddhar secrets.
90435 62131. Agathiyam TV, Agathiya Pranavanathan. அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. காத்து நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இங்கே பாரு, வடபழனி கோயில் கோபுரம். இது வந்து குளம் இருக்குது. இந்த குளத்துக்கு நேர் எதிர்க்க இந்த இடம் இருக்குது. இந்த ஓமுருகா கேட்டரிங்ஸ் கட்டின்னு இருக்காங்க. அந்த பதிலாக என் பக்கத்தில் செய்கிறோம்.
இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar Secrets, 9382689894, 9382689894. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும்.
கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689894. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.